நமது சேனலில் வருகின்ற ஆடிஷன் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களையும் வெரிஃபை செய்து தான் போடுகிறோம். எதுக்கும் நீங்களும் ஒரு முறைக்கு இருமுறை வெரிஃபை செய்துவிட்டு உங்களுடைய புகைப்படம் மற்றும் உங்களுடைய விவரங்களை அனுப்பி வையுங்கள். குறிப்பு, நீங்கள் பணம் கொடுத்தால் உங்களை எங்கள் படத்தில் நடிக்க வைக்கிறோம், உங்களுடைய காஸ்டியூமுக்கு நீங்கள் தான் பணம் கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கே நாமத்தை அடிக்க பார்ப்பார்கள். உஷாராக இருங்கள். சினிமாவில் உங்கள் திறமையை வைத்து மட்டுமே உங்களை தேர்ந்தெடுப்பார்கள். யாராவது பணம் கேட்டால் உங்களை ஏமாற்றப் போவதாக அர்த்தம்.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இது உங்கள் cinema chance headline சேனலில் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு vlog video. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஆடிஷன் நடக்குது. ஸோ அந்த ஆடிஷன் தான் போக போகிறோம். அது எப்படி நடக்குது, ஸோ அந்த ப்ராசஸ்லாம் சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். சில நேரம் ஆடிஷன் அட்டன் பண்ணாதவங்க கூட இருந்திருக்கலாம். ஸோ அது எப்படி எப்படின்னா நடக்குது அப்படின்னு சொல்லி லைவாக போய் நம்ம ரெக்கார்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த சூழ்நிலையை பொறுத்து தான் ரெக்கார்ட் பண்ண போகிறோம். எனக்கு தெரியல எப்படி இருக்குன்னு. அங்கே போய் நான் முடிஞ்ச அளவுக்கு எடுக்க பார்க்குறேன். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே டேரெக்டாக போய் சிம்மக்கல் போனோம். சிம்மக்கல் போய் ஹரிஸ்ன்னு சொல்லி என்னுடைய ஃப்ரெண்டு கேமரா வச்சுருக்காங்க. ஸோ அவனை கூட்டிட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆடிஷன் போனோம். சரி வாங்க அப்படியே போகலாம்.
நம்ம ஜெயசக்தி ஹோட்டல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அங்கே ஒரு சூழ்நிலையினால பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் மாற்றிட்டாங்க. ஸோ டால்ஃபின் ஸ்கூல் பக்கத்தில். ஸோ இங்கே எல்லாருமே வந்துட்டாங்க. அப்படியே எப்படி எப்படின்னா நடக்குது, அந்த முதல் என்னென்ன பண்ணணும், என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கும்பொழுதே தெரியும் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆடிஷன் அட்டன் பண்ணுறதுக்காண்டி. சரி வாங்க போய் பார்க்கலாம்.
சேனல் சப்ஸ்கிரைபர்ஸு அந்த பார்த்தவங்களாம் வந்திருக்காங்க. சொல்லுங்க ப்ரோ, யாரு யாராவது சொல்லுங்க நம்ம சேனல் பற்றி உங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கு.
சூப்பர்ண்ணே.
தரமான சம்பவம். உங்களால் தான் நீ செலக்டே ஆனோம்.
நல்லா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அண்டு எப்படி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு முன்னாடி, அதாவது சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சர்ச் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ உங்களால் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
சரி ஓகே, எல்லாத்துக்குமே ஆல் the best. உங்க
மூ எங்களை செல்லில் போட்டுறதுக்கு ரொம்ப thanks.
Video bro. சரி okay bro, thank you.
First என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நேமு, ஃபோன் நம்பர் எழுத சொல்லியிருக்காங்க. அண்ட் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இது எழுதினா போதும். அண்ட் ஏஜ் எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது எழுதினோடனே பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒன்று ஒன்றா உள்ளே கூப்பிடுவாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா என்னென்ன எப்படி என்ன எடுக்கிறாங்க, எப்படி செலெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி வாங்க.
திவ்யா, ஏன் திவ்யா என்னை விட்டு போற? நான் கொலகாரங்கிறதுக்காக என்னை விட்டு போறியா திவ்யா? திவ்யா, உனக்காக தான் நான் கொலை பண்ணேன். என்ன திவ்யா? இந்த கையை வச்சா இந்த கையை வச்சா திவ்யா அவனை அடிச்சேன்.
Super sir, super.
நான் யாருன்னு தெரியுமா? இந்த ஊர் மக்களுக்காக நான் தான் பிரசிடண்ட் வந்திருக்கேன். நீ அநியாயம் பண்றதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சியா? நான் கேட்பேன், இவங்களுக்காக நான் கேட்பேன்டா.
பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து ஜாய் ஹுசேன். நான் மதுரை ஆணையூர் கூடலூர்லேருந்து வரேன். மொபைல் நம்பர் வந்து ட்ரிபிள் நைன்.
வச்சுக்கலாம், எல்லாமே வச்சுக்கலாம், சரியா?
ஆ ம் ம் நண்பா, என்னடா ஆச்சு நண்பா?
பண்ணலாமா? ஆக்ஷன்.
நேற்று கூட உன்கிட்ட பேசிட்டு பண்ணடா, நல்லா தான்டா இருந்தேன். என்னடா எனக்கு உயிருக்கு உயிரா ஒரே ஒரு நண்பன் தான்டா இருந்தா. நீ இவ்வளவு சீக்கிரம் என்ன விட்டு போவேன்னு நினைக்கவே இல்லையடா. ஏன்டா அதுக்குள்ள விட்டு போயிட்டேன்? எனக்காக ஒரே ஒரு நன்மை, உரித்தான நன்மை நீ மட்டும் தான்டா நினைச்சேன். இவ்வளவு சீக்கிரம் என்ன விட்டு போயிட்டேடா. டேய், நீ உண்மையாவே செத்துட்டியா இல்ல தூங்குற மாதிரியே இருக்கேடா, தூங்குற மாதிரியே.
ஃபிலிம் பண்ணிருக்கீங்களா? படம் பண்ணிருக்கீங்களா? நீங்க பண்ணிடலாமா?
இல்லை ஜி, இதான் ஃபஸ்ட் டைம்.
படம் சூப்பரா.
இல்லை, ஓன் டைலாக் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. ஒரு மூவி டைலாக் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணேன்.
சரி, பண்ணிடலாமா?
போயிட்டா, என்னை விட்டு போயிட்டா. ஏன்? நான் ஒரு ஏழை அனாதை, எங்க அப்பா அம்மா கிடையாது. இந்த மூஞ்சி எங்க இருந்து வந்து எனக்கு தெரியாது. போயிட்டா. இப்ப நீ என்ன லவ் பண்ண? நான் லவ் பண்ணல, நான் லவ் பண்ணலங்க. அவதான் வந்தா, உன்னை உயிருக்கு லவ் பண்றேன், நீ எல்லாம் செத்துருவேன்னு சொன்னா. அவதான் சொன்னா. நான் இப்ப எங்க போயிட்டா. ஒருத்தன் வந்தா, கரு பணம் பண்ணா அது இதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. நீ ஒரு அனாதை நாய், உனக்கு அப்படி போச்சு புத்தி? உன்னா செருப்பா அடிக்கணும், செருப்பா அடிக்கணும், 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 செருப்பா அடிக்கணும்.
அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடும் அசிஸ்டன்ட் டேரக்டர் அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா நேம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆடிஷன் வந்து பேசுகிறாங்கன்னா ஸோ கேமரா எடுக்கிறாங்க, ப்ளஸ் அவங்களும் பார்த்தீங்கன்னா கைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்காங்க, அவங்க செலக்டா இல்லை என்ன நேம் வாங்கி வைக்கிறது ஃபுல்லாமே இவங்களோட இது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்போம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு. ஹலோ, வணக்கம் ப்ரோ, உங்கள் நேம்?
கிஷோர் குமார்.
நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்க அவங்கள்ட்ட இருந்து?
நாங்கள் வந்து இப்போ வந்து ஆடிஷன் எடுத்திருக்க படத்துக்காக அது வந்து கதையோடு ஒற்றி போகிற கதாபாத்திரங்களுக்கு அது வந்து கதைக்கு சம்மந்தப்பட்ட நடிகர்களுக்கு, அதாவது கதாபாத்திரத்தை தகுந்த நடிகர்கள் அவங்க ஸ்ட்ரக்சர்ஸ் வச்சு எடுத்துகிட்ருக்கோம்.
சரி சரி,
ப்ளஸ் ஏடிசி யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களையும் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். பட் வந்து மே மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நாங்கள் நடிகர்கள் தான் தேர்ந்தெடுத்துருக்கோம். அது வந்து
அசிஸ்டன்ட் டைரக்டரும் தேர்ந்தெடுக்கிறீங்க, நடிகர்களும் தேர்ந்தெடுக்கிறீங்க.
நடிகர்கள் தேர்ந்தெடுக்கிறோம். அதாவது க யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சப்ஜெக்ட் நல்லா ஸ்கோர் இருக்குன்றதுக்காக நாங்கள் அவங்களையும் மெயினாக ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்கோம்.
அது எப்படி இப்போ வந்து கதைக்கு ஏத்தாப்புல நீங்கள் எடுக்கிறீங்க, அவங்கள்ட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? ஆக்டிங் ஸ்கில்ஸா? சில பேர் டிக்டாக் டிக்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் வந்து நேச்சுரலாக அவங்க லைவாக அவங்க பண்ணுற ஆக்டிங் ஸ்கில்ஸ் நாங்கள்
லைவாக இது பண்ணுறீங்க, ஓன் டைலாக் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஓன் டைலாக், பட் நாங்கள் கொடுக்குறத அவங்க பேசுனா ஓகே.
இப்போ அவங்க ச இப்போ வந்து பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ப்ராசஸ் என்ன பண்ணுறீங்க?
ப்ராசஸ் வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸ் எங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் அவங்க எங்களை அவங்க ஸ்டார்டிங்லேயே எங்களை அப்ரோச் வந்து வேக்க வச்சுட்டாங்கன்னா நாங்கள் வந்து நோட் பண்ணிக்குவோம். ஃபுல்லாக பார்த்துட்டு நாங்கள் ஒரு டைலாக் கொடுப்போம். அந்த டைலாக்ல அவங்க ஓகே ஓகே ஆகிட்டாங்கன்னா நாங்கள் செலக்ட் பண்ணிக்குவோம்.
ஃபஸ்ட்டு அவங்க டைலாக் சொல்ல சொல்கிறீங்க, அதை பார்த்து உங்களை வந்து வீக்காக வச்சுட்டாங்கன்னா நீங்கள் ஒரு டைலாக் கொடுக்குறீங்க, அதை வந்து பேசிட்டு திரும்ப வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க செலக்ட்னா நீங்கள் நேம் எழுதுவீங்க.
கொடுக்குறோம். அதுக்கு அவங்க ஓகே பண்ணிட்டாங்கன்னா
இதில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் நீங்கள் தான் இது பண்ணுறீங்களா, இல்லை வெறும் கேரக்டருக்கு மட்டும் எடுக்கிறீங்களா?
ரெண்டுமே ம்
ரெண்டுமே. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அசிஸ்டன்ட் டேரக்டர். ஸோ அவங்கள்ட்டையும் டீட்டெயில் கேட்டோம். பட் இன்னொருத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க அசிஸ்டன்ட் டேரக்டர். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். ஸோ வணக்கம், உங்கள் நேம்? உங்கள் நேம்?
சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியன். இப்போ நீங்கள் இந்த வருஷம் எத்தனை வருஷமாக ஃபீல்டில் இருக்கீங்க?
ஃபீல்டில் வந்துட்டு ஒரு சில ரெண்டு ஆண்டுகளாக இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
இப்போ ஆடிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேரக்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கேருந்து வெளில இருந்து வரவங்க ஒரு படபடப்பாக இருப்பாங்க.
ஆ
அவங்க பண்ணும்போது நமக்கு தெரிஞ்சிடும் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு நம்ம இன்னொரு சான்ஸ் ஒரு டைலாக் கொடுத்து,
சொல்லிடலாம்.
ஓ
ஓகே நம்ம நம்மளுடைய ஃபிலிமில் உள்ள டைலாக் கொடுத்து ஓகே நமக்கு மேட்ச் ஆவாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து திருப்பி இதில் கொண்டு வரோம்.
சரி சரி. ஸோ ஃபஸ்ட் எப்படி மோஸ்ட்லி அவங்க வந்து பரபரப்பாக தான் வராங்க எல்லாருமே. உங்க உங்களுக்கு தெரிஞ்சு எப்படி வராங்க?
சில பேர் வந்து பரபரப்பாக வராங்க. ரொம்ப மோஸ்ட்லி வந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து பரபரப்பாக தான் வராங்க.
பரபரப்பாக வராங்க.
ஆமாம், ஏன்னா ஒரு இன்டர்வியூ மாதிரி தானே இது. அங்கே போனால் நல்லா கடையெல்லாம் பரபரப்பாக ஆடிடும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஸோ ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ அவங்களுக்கு ஒரு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஊக்குவிப்பு பண்ணிவிட்டு பண்ணுறோம்.
ஓ சரி. இப்போ இப்போ ஒரு ஐ ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மட்டும் கொடுங்க. இப்போ பரபரப்பாக வராங்க, அவங்க பதட்டமாக வராங்க. ஸோ அவங்க அந்த கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ அனுபவத்தில் இந்த இதுனா பண்ணீங்கன்னா அதை கம்மியாக பண்ணலாம், அந்த படபடப்ப நிப்பாட்டலாம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க அவங்களுடைய அவங்களுடைய எல்லா என்கொயரி பண்ணுறோம் இல்லையா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னு பண்ணும்பொழுது அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுறாங்க.
ஆ எங்க இருந்து? ஓ அந்த இதில் நம்மளே ரிலாக்ஸ் ஆகிக்கணும். ஓ சரி சரி.
நம்ம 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 அவங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸ் கொடுக்குறோம்.
ஓ சரி.
நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க பரவாயில்ல நார்மலாக வந்துடுறாங்க.
ஆ ஓ சரி சரி சரி.
அதுக்கப்புறம் ஓகே அவங்க வந்து நம்ம வந்து ஒரு புரிஞ்சிடும். ஓகே அவங்க இன்னும் வந்து அவங்களுக்கு பரவர்த்தனம் குறையலை அப்படின்றப்ப ஒரு டைலாக் கொடுத்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்க, அது மாதிரி ரீகால் பண்ணுறோம் அவங்களுக்கு.
ஆ ஆமாம். ஓ சரி சரி.
ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி வந்து பண்ணும்பொழுது அவங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுறாங்க.
ஓ சரி சரி.
அப்போ அவங்க வந்து ஒரிஜினலாக கொடுக்குறாங்க.
ஓ சரி சரி. இப்போ சில பேர் சில ஆடிஷன் என்ன பண்ணுவாங்கன்னா கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, பட் காலே பண்ண மாட்டாங்க.
ம்
இது எல்லாரும் மக்கள்கிட்ட நான் பாதி பேர் தொண்ணூறு பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இதான் கேள்வி கேட்குறாங்க.
ஆ
ஸோ அது எதனால எதுக்காண்டி அதை ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்படி தான் சொல்கிறாங்க. கமெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ப்ரோ போனேன் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க, போனேன் கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ அதை நீங்கள் என்ன என்ன அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் நம்ம வந்து அவங்க எதிர்பார்க்குறத ஃபுல்ஃபில் பண்ணல.
ஃபுல்ஃபில் பண்ணல. ஆ
ஃபுல்ஃபில் பண்ணாங்க அப்படின்னா கால் கண்டிப்பாக போகும்.
சரி சரி சரி.
ஏன்னா அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அதை கொடுக்கணும் இல்லையா?
ஓ
அப்போ தான் அவங்க மக்கள் ரசிப்பாங்க.
ஓ சரி
அதனால் அவங்க ஃபுல்ஃபில் வந்து அவங்க என்ன அவங்க ட்ரெயின் ஆகிடணும்.
ஓ சரி சரி.
கால் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க ட்ரெயின் பண்ணுங்க, நீங்கள் ட்ரெயின் ஆகிக்கணும்னு அர்த்தம்.
இப்போ இல்லை செலக்ட் பண்ணிட்டீங்க, அடுத்து என்ன பண்ணுவீங்க? அந்த ஸ்டெப் என்ன பண்ணுவீங்க?
இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இதை வந்து ஒரு டீம், எங்கள் டீம் இருக்காங்க, அவங்க பூரா ஏ டு ஜெட் பார்ப்பாங்க.
சரி சரி. ஓ சுற்றி அனலைஸ் வீடியோ எல்லாமே பார்ப்பீங்க.
பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இவங்க வந்து இந்த கேரக்டர் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ அவங்களை கால் பண்ணிவிட்டு கூப்பிட்டுக்கோ.
சரி ஓகே, தேங்க்யூண்ணே.
ஓகே, நம்ம
தேங்க்யூண்ணே.
அண்ட் நம்ம cinema chance headline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல்.
மறக்காம பெல் பட்டனே அமுத்தினேன்.